ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக சைமா அவார்ட் ஃபங்க்ஷனில் sivakarthikeyan அவர்களுக்கு அமரன் படத்துக்காக அவார்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்கே அவார்டு வாங்கும்போது அந்த ஃபங்க்ஷனை தொகுத்து வழங்கின ஆக்டர் சதீஷ் அவர்கள் தளபதியோட துப்பாக்கியை லிங்க் பண்ண மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதாவது சில வருஷங்களுக்கு முன்னாடி துப்பாக்கி படம் ரிலீஸ் ஆகிறப்போ நீங்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தீங்க. அதாவது இன்னைய தேதிக்கு துப்பாக்கி வச்சிருக்கிறவனை விட துப்பாக்கி டிக்கெட் வச்சிருக்கிறவன் தான் பெரிய ஆள், நான் எஃப்டிஎஃப்எஸ் டிக்கெட் வச்சிருக்கேன் அப்படின்னு மாதிரி போட்டிருந்தீங்க. ஸோ கட் பண்ணா இப்போ தளபதியே உங்ககிட்ட துப்பாக்கியை கொடுக்குறாரு. அண்ட் தளபதிக்கு துப்பாக்கி படம் கொடுத்த ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இப்போ உங்களோட படத்தை இயக்கி அந்த படம் இப்போ தியேட்டர்ல நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த டைம்ல உங்களுக்கு துப்பாக்கி டிக்கெட்டை வாங்கி கொடுத்த இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் படத்தாலேயே உங்களுக்கு இப்போ இந்த அவார்டும் கிடைச்சிருக்கு. அண்ட் அப்போ அந்த டைம்ல துப்பாக்கி படத்துக்கு என்னையும் கூட கூப்பிட்டு போனீங்க. ஸோ இது எல்லாமே கனெக்டடா இருக்கே, அதை எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இது எல்லாத்திற்கும் ஒரே ஒரு பதில் தான், கமல் அவர்களோட டைலாக் மாதிரி அடுத்த வினாடி ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம் அப்படின்றத நான் பிலீவ் பண்றேன். துப்பாக்கி ரிலீஸ் டைம்ல அந்த ஒரு ட்வீட் போடும்போது எனக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்றதெல்லாம் தெரியாது. அப்ப சினிமாவில் ஏதாவது ஒரு ரோல்ல நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் இருந்துச்சு. ஹீரோ ஆகணும்னு கூட நான் எதிர்பார்க்கல. அண்ட் இந்த madharaasi படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த கோட் கேமியும் அமைஞ்சுது. ஸோ இது எல்லாமே நேச்சுரலாக தானே அமைஞ்சிருக்கு. ஸோ நாம ஒரு பக்கம் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் சில விஷயங்கள் நேச்சுரலாக நடக்கும். அண்ட் இது எல்லாத்தையுமே நான் மூளைக்கு கொண்டு போகாம மனசுல வச்சுக்கிறேன். ஸோ அதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் அமரன் படத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு அப்புறம் madharaasi படம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. அதாவது த்ரீ டேஸ்ல படம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடியை கிராஸ் பண்ணிடுச்சு. இன்னைக்கு ஒர்க்கிங் டே அதுமா டிக்கெட் புக்கிங் ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கு. ஸோ நூறு கோடி படம் ஈஸியாக கிராஸ் பண்ணிடும். ஸோ எதிர்பார்ப்பே பெருசாக இல்லாத ஒரு படத்துக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல வெற்றி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.